திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு வருடத்தில் மிக முக்கியமான நாளாக அமைவது நெல்லையப்பர் கோயில் ஆடி பெருந்திருவிழா தேரோட்டம். கடந்த 13ஆம் தேதியன்று நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஜூன் 21ஆம் தேதியன்று காலை சரியாக 7:25 மணிக்கு நிலையில் இருந்து தொடங்கியது. நெல்லை மாவட்ட கலெக்டர் கார்த்திகேயன், நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், மேயர் சரவணன், மாநகராட்சி ஆணையாளர் சுபம் ஆகியோர் கலந்து கொண்டு தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு திருநெல்வேலி முழுவதும் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தப்பட்டு 147 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டது. கோவிலை சுற்றியுள்ள ரத வீதிகளில் 16 காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டன. சாதி ரீதியான உடைகள், கயிறுகள் கட்டியவர்கள் மற்றும் கலவரத்தை தூண்டும் வகையில் ஈடுபடுபவர்களை தடுக்கும் வகையில் போலீசார் தயார் நிலையில் இருந்தனர். நெல்லையப்பர் கோயில் திருவிழாவில் மொத்தம் 4 தேர்கள் இழுக்கப்படுவது வழக்கம். முதலில் மூலவரான நெல்லையப்பர் தேர் இழுக்கப்பட்டு நிலையை அடைந்த பிறகு அதன் பின்னர் காந்திமதியம்மன் தேர், முருகன் தேர், இறுதியாக விநாயகர் தேர் இழுக்கப்படும். இதில் மூலவரின் தேரானது 450 டன் எடை கொண்ட தமிழகத்தின் மூன்றாவது பெரிய தேர் எனும் தனி சிறப்பு வாய்ந்தது. இந்நிலையில் தேரோட்டம் தொடங்கிய மூன்றாவது நிமிடத்திலேயே தேர்வடம் அறுந்து போனதால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் விநாயகர் தேரின் சக்கரம், மூலவர் தேரின் அலங்கார குதிரை உள்ளிட்டவையும் சேதமடைந்து காணப்பட்டது. இதுவரை 518 ஆண்டு காலமாக நடந்து வந்த தேரோட்ட நிகழ்ச்சிகளில் இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டதே இல்லை என எண்ணிய பக்தர்கள் சோகமடைந்தனர். இதையடுத்து மீண்டும் அதே வடத்தினை கட்டி இழுத்தபோது அடுத்தடுத்து 4 முறை அறுந்தது. விழா தொடங்கிய சில நிமிடங்களிலேயே தேர் நின்று போனதால் கூட்டத்தில் சலசலப்பு நிலவியது. தேர்வடம் அறுந்து போனதற்கு இந்து அறநிலையத்துறையின் அலட்சியமே காரணம் என இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டினர். கடந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட மழையின் போது தேரின் வடத்தினை நனைய வைத்ததாகவும் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருந்தால் இப்படியான நிகழ்வு ஏற்பட்டிருக்காது என்றும் கூறினர். பின்னர் வரலாற்றிலேயே முதல் முறையாக நெல்லையப்பர் கோயில் தேரில் இரும்பு சங்கிலிகள் பூட்டப்பட்டது. ஆனால் இரும்பு சங்கிலி வடத்தை பெண்கள், முதியோர், குழந்தைகள் இழுக்க முடியாமல் தவித்தனர். அப்போது தீயணைப்பு படையினரும் ஊர்காவல் படையினரும் சேர்ந்து தேரை இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனிடையே நெல்லையப்பர் கோயில் நிர்வாக செயல் அலுவலர் திருச்செந்தூர் முருகன் கோயில் நிர்வாகத்திடம் உதவியை நாடினார். காலை 9:30 மணி அளவில் ஒரு சில அடிகளை நகர்ந்து நிலைநிறுத்தப்பட்ட தேருக்கு திருச்செந்தூர் கோயிலில் இருந்து 4 புதிய வடங்கள் அனுப்பப்பட்டது.
சரியாக 11:30 மணியளவில் புதிய வடம் வந்ததைத் தொடர்ந்து தேரோட்டம் தடையின்றி தொடங்கியது. வழக்கமாக தேரோட்டம் காலையில் தொடங்கி 4 ரத வீதிகளில் வலம் வந்து பிற்பகல் 3:30 மணியளவில் மீண்டும் நிலையை அடையும். ஆனால் இந்த ஆண்டு வடம் அறுந்ததால் 2 முதல் 3 மணி நேரம் தாமதமானது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருந்து வடம் கொண்டு வரப்பட்டு வெற்றிகரமாக தேரோட்டம் நடந்த நிலையில் பக்தர்கள் தந்தை ஈசனுக்கு மகன் முருகன் சரியான நேரத்தில் உதவியதாக எண்ணி மகிழ்ந்தனர்.